மற்றொரு உடனுக்குடன் நேரலை. மதுரை ஆரப்பாளையம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் வீணாகி வரும் காட்சிகளை உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை ஆரப்பாளையம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் குடிநீர் வீணாகும் காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அருவி போல கீழே கொட்டி வீணாகும் குடிநீர் நடவடிக்கை எடுக்க கோரி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், இப்ப ஆரப்பாளையம் பகுதியில மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில குடிநீர் வீணாகி கொண்டிருக்கிறது. இதை சரி செய்ய ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா?
மதுரை மாநகராட்சி பகுதிகள் முழுவதிலுமாக முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மூலமாக ஒவ்வொரு வீடுகளுக்கும் குடிநீர் விநியோகம் செய்வதற்கான திட்டங்கள் செயல்பட்டு வருகிறது. அதற்கான பணிகள் முடிவடைந்த நிலையில் மதுரை ஆரப்பாளையம் பகுதியில் உள்ள அந்த குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் திடீரென உடைப்பு ஏற்பட்டு அந்த தொட்டியில் அமைக்கப்பட்டிருந்த குடிநீர் முழுவதுமாக அருவி போல கொட்டக்கூடிய அந்த காட்சியானது தற்போது வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக தொடர்ந்து அந்த பகுதி முழுவதிலுமாக கடந்த ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக அந்த குடிநீர் முழுவதுமாக வெளியேறக்கூடிய நிலையில் அந்த குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது என்பது குறித்து மாநகராட்சி அதிகாரிகள் தற்பொழுது நேரடியாக கள ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்தாக மாநகராட்சி தரப்பில் விளக்கம் அளிக்கும் போது மழைநீர் உள்ளே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் தேங்கியதால் அதனை வெளியேற்றும் பணிகள் நடைபெறுவதாக நூதன முறையில் ஒரு விளக்கம் அளித்திருக்கிறார்கள். மழைநீர் தேங்கி இருந்தாலும் கூட இதுபோல பொதுமக்களுக்கு வாகனங்கள் செல்லக்கூடிய பகுதிகளுக்கு அருவி போல கொட்டக்கூடிய அளவிற்கு தான் இது போன்று வெளியேற்றப்படுமா, ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் மழைநீர் வெளியேற்றப்படுகிறதா என்ற கேள்வியும் கூட எழுந்திருக்கிறது. குடிநீர் வீணாக வெளியேறுவதை திசை திருப்புவதற்காக இது போன்ற ஒரு மழைநீர் வெளியேற்றுவதற்காக ஒரு காரணமாகவும் கூறப்பட்டு வருகிறது. இருந்த பொழுதிலும் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து இதுபோன்று நீர் வெளியேற்றப்படக்கூடிய ஒரு சூழலில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் பொழுது முறையான பாதுகாப்பாக இருக்குமா என்பது குறித்தான கேள்வியும் கூட எழுந்திருக்கிறது. எனவே உரிய பாதுகாப்பு மற்றும் ஆய்வுகளை மேற்கொண்ட பின்பாக இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சல்மான்.